Hello, happy Valentine's Day.
Happy Valentine's Day.
Abi, இங்கே பாருங்க. Be happy Valentine's Day.
Happy Valentine's Day. Thank you. Happy Valentine's Day.
Happy Valentine's Day. Thank you.
Happy Valentine's Day.
Happy
Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் vlog பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே happy Valentine's Day. So Valentine's டேயை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா திருச்சி போயிட்டுருக்கோம். திருச்சியில் கல்லணையில் போய் நம்ம வேலண்டைன்ஸ் டேயை வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு பசிக்கும் இல்லை, ஸோ அதுக்காக சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக சாப்பிட போன இடம் வந்து கார்த்திக் மெஸ். திருச்சியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் கார்த்திக் மெஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ அங்கே வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லா சாப்பாடுமே. சிக்கன் பெப்பர் ஃப்ரை, அப்புறம் வஞ்சிர மீன், இந்த மாதிரி நிறையா நான்வெஜ் ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து குடல் ஃப்ரை, குடல் ஃப்ரை எல்லாம் அல்சருக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையாகவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்துச்சு. ஸ்பைஸியாக சாப்பிட்ற எல்லாருமே வந்து நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நமக்கு ஸ்பைசி அவ்வளோவா வந்து ஒத்துக்காது, ஆனாலும் எனக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக கல்லணைக்கு போகலாம். செம திருப்தியாக சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ நேராக நாங்கள் கல்லணைக்கு வந்துட்டோம். கல்லணை இல்லைங்க, நாங்கள் எங்கே போனாலும் நீங்கள் என்னோட நிறையா வீடியோஸில் பார்க்கலாம். நாங்கள் போய் விளையாடுற ஒரே கேமு வந்து இந்த பலூன் சுடுற கேம் தான். எங்கள் விக்கெட்டாக சின்ன வயசுலேயே வந்து போலீஸ் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சான். ஸோ அந்த கன்னுக்காகவே இந்த கேமை வந்து அவர் விளையாடுவார்.
ஓ, குரலி வித்தையா?
ஏய்
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
செம.
மேலே வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு கீழே தண்ணிக்குள்ளே இறங்கலான்னு இறங்கணும். பட் ஆனால் இதுக்கு ஒரு வழியே இல்லை. அங்கங்கே வந்து ஒட்டில் எகிரி குதிச்சு வர மாதிரி இருந்துச்சு.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஒரு வழியாக அங்கே தாவி இங்கே தாவி கீழே இறங்கிட்டோம். பட் ஆனால் ப்ராப்பர் வந்து ஸ்டெப்ஸ் வந்து இல்லை, நம்மளா எகிரி குதிச்சு தான் இறங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ கல்லணைக்கு வந்து இறங்கி அங்கே யாரும் குளிக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டோம். அந்த இடத்துல வந்து பயங்கர வழுக்கலாக இருந்தது. அங்கே நிறைய மீன்களாக இருந்தது, குட்டி குட்டி மீன்களாக நிறையா இருந்தது. எங்கள் விக்கேட்டாவும் பாப்பாவும் தைரியமாக உள்ளே இறங்கி போனாங்க. பட் ஆனால் நான் அந்த இடத்துல உள்ளே இறங்கலை. ஏன்னா அந்த இடத்துல நிறைய பாசி இருந்ததுனால வழுக்குமோன்னு ஒரு சின்ன பயம் இருந்தது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கேட்கவே இல்லை, தைரியமாக இறங்கி போயிட்டாங்க. நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம், நிறையா ஷார்ட்ஸ் எடுத்தோம், நிறையா வீடியோஸ் எடுத்தோம். ஜாலியாக கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இங்க இங்க பாரு தம்பி, இங்க பாரு தம்பி, இங்க பாரு. டேய் கண்ணு வச்சுக்க தம்பி.
விக்கெட்டை பார்த்து ஆழமா இருக்கானா?
கமான் கமான், வா வா. ஆ வரத்துல வா, அந்த குத்து வா, அந்த வா, ஃபர்ஸ்ட் வா.
திரு. போதும் வாங்க.
விக்கி ஏட்டாவும் பாப்பாவும் கேட்கவே இல்லை. ரெண்டு பேருமே தண்ணியில் பயங்கரமாக ஆட்டம் போட்டாங்க, குளிச்சுட்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப பொழுது போனதுனால ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த வேலண்டைன்ஸ் டே, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு நல்ல விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.